கவனிக்க வேண்டிய விஷயம். போற போக்குல சொல்லிட்டு போற விஷயம் நினைச்சிடாதீங்க. இதே சம்பவம் நாளை உங்கள் வீட்டிலும் இருக்கலாம், என் வீட்டிலும் இருக்கலாம். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அல்லாஹ் நாடியவர்களை தவிர யாரும் இதில் தப்பிக்க முடியாது. பெண்களே, நினைத்து பாருங்கள். உனக்கு இருபது வயது இருக்கும், உனக்கு திருமணம் முடிக்கும் போது உன் கணவனுக்கு முப்பது வயது இருக்கும். அவன் வாழ்க்கையின் பெரும்பகுதியை வெந்த பூமியிலே கழிக்கிறான். வாழ்க்கையின் பெரும்பகுதி வெளியிலேயே சுத்துகிறான். பல மாசுகள், பல தூசுகள் அவனுடைய வாழ்க்கையோடு விளையாடி கொண்டிருக்கிறது. பல நேரங்களில் குறித்த நேரத்திற்கு அவனால் உணவு உண்ண முடியாமல் போகிறது. பல நேரத்தில் குறித்த நேரத்தில் அவனால் சிறுநீர் கூட கழிக்க முடியாமல் போகிறது. உனக்காக உன் வாழ்க்கையை மேம்படுத்த, உன் பிள்ளைகளை மேம்படுத்த தன் வாயுளை, தன் வாலிபத்தை, தன் இளமையை தியாகம் செய்ததன் விளைவு ஐம்பது வயசுல ஒரு நோயாளியாயிருவார். இப்ப யாரை அவர் பார்க்கணும்? அவரை பார்க்க வேண்டிய கடமை உணர்ச்சி யாருக்கு இருக்கிறது? அவரை பொறுப்பேற்க வேண்டிய கடமை உணர்ச்சி யாருக்கு இருக்கிறது? அந்த நேரத்தில் தான் இந்த கணவன் வாலிபத்தோடு இருக்கும் போது, வயதிலே இருக்கும் போது என்னெல்லாம் செஞ்சாரோ எல்லாத்தையும் அப்பதான்.